12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.1 ஏழாவது கணக்கு பார்க்கிறோம். ஏ ஈக்குவல் டு 3 2 7 5 மற்றும் பி ஈக்குவல் டு -1 -3 5 2 எனில் AB whole inverse equal to B inverse A inverse என்பதை சரிபார்க்க அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. இடது பக்கமும் வலது பக்கமும் சமம்னு காட்டணும். இடது பக்கம் நிறுவ வேண்டிய மதிப்பு ஏபி ஹோல் இன்வர்ஸ், அதாவது நேர்மாறு என்னன்னு கணக்கிடணும். ஏபி இன்வர்ஸுக்கு உண்டான நிபந்தனை எழுதிக்கலாம். 1 பை டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏபி, அதாவது அணிக்கோவை மதிப்பு இன்ட்டு அட்ஜ் ஆஃப் ஏபி. ஏ மற்றும் பி அணிகளை முதல்ல பெருக்கி எழுதலாம். ஏபி என்ற அணியானது ஏ என்ற அணியின் உறுப்புகள் 3 2 7 5 பெருக்கல் பி என்ற அணியானது -1 -3 5 2. முதல் அணியின் முதல் நிரையை எடுத்துக்கிட்டு இரண்டாவது அணியின் முதல் நிரலோட பெருக்கி எழுதலாம். முதல் உறுப்போட முதல் உறுப்பு 3 பெருக்கல் -1 -3 ப்ளஸ் 2 5 10. அதே நிறையோட இரண்டாவது நிரலை பெருக்கிறப்ப அடுத்த உறுப்பாக எடுத்து எழுதலாம். 3 9 -9 ப்ளஸ் 2 2 4. இரண்டாவது நிறை எடுத்துக்கிட்டு இரண்டாவது அணியின் ஒவ்வொரு நிரலோடையும் பெருக்கிக்கிட்டோம்னா 7 பெருக்கல் -1 -7 ப்ளஸ் ஐ 5 25. 7 பெருக்கல் 3 -21 ப்ளஸ் ஐ 2 10. -3 ப்ளஸ் 10 7, -9 ப்ளஸ் 4 -5, 25 -7 எனும் பொழுது மதிப்பு 18, 21 ப்ளஸ் 10 -21 ப்ளஸ் 10 -11. ஏபி கணக்கிட்டுட்டோம். அடுத்து ஏபிக்கு அணிக்கோவை மதிப்பு கணக்கிடலாம். டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏபி 7 -5 18 -11, 7 11 77 -77 -5 18 90, -90ன்னு வருது, ப்ளஸ் 90ன்னு கொடுப்போம். மதிப்பு 13. 13 என்பது பூஜ்ஜியமற்று இருக்குது, not equal to 0. எனவே ஏபி இன்வர்ஸ் நேர்மாறு காண இயலும்னு சொல்லிடலாம். நேர்மாறு காண இயலும். அணிக்கோவை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து அட்ஜ் ஆஃப் ஏபி எழுதுவோம். அட்ஜ் ஆஃப் ஏபி எனும் பொழுது சேர்ப்பணி 2 பை 2 வரிசையுடைய அணிக்கு சேர்ப்பணி எழுதுகிறோம் அப்படின்னா பிரதான மூலைவிட்டங்களை மாற்றி எழுதணும். முதல் பிரதான மூலைவிட்டத்தை மாற்றி எழுதுகிறப்ப எண்களை மட்டும் இடம் மாற்றுவோம். -11 முதல் உறுப்பாகவும் 7 இறுதி உறுப்பாகவும் வந்துடும். அடுத்த கிராஸில் அடுத்த பிரதான மூலைவிட்டத்தில் மாற்றுறப்ப குறிகளை மட்டும் மாற்றணும். -5ன்னு இருக்குது, ப்ளஸ் 5 ப்ளஸ் 18க்கு -18ன்னு கொடுப்போம். இது அட்ஜ் ஆஃப் ஏபி. இனி நேர்மாறு கணக்கிட்டு எழுதிக்கலாம். AB whole inverse equal to 1 by determinant of ஏபியின் மதிப்பானது 13, சேர்ப்பணி -11 -18 5 7 என்பது சேர்ப்பணி. இடது பக்க மதிப்பு கணக்கிட்டுட்டோம். சமன்பாடு 1ன்னு கொடுத்துக்கலாம். அடுத்து ஆர்ஹெச்எஸ் வலது பக்கம் கணக்கிடுவோம். ஆர்ஹெச்எஸ்ல நிறுவ வேண்டியது பி இன்வர்ஸ் ஏ இன்வர்ஸ். இங்கேயும் நேர்மாறு கணக்கிடுறோம். அப்போ அணிக்கோவை மதிப்பு ஒன்று ஒன்றுக்கும் கணக்கிடலாம். டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ கணக்கிட்டுட்டோம் அப்படின்னா ஏயில் இருக்கக்கூடிய உறுப்புகள் 3 2 7 5. இதனுடைய அணிக்கோவை மதிப்பு மூவஞ்சு பதினஞ்சு, ரெண்டு பதினேழு, ரெண்டு ஏழு பதினாலு, ப்ளஸ் பதினாலுன்னு வருது, மைனஸ் பதினாலு, மதிப்பு 1, not equal to 0. அடுத்து டிட்டர்மினன்ட் ஆஃப் பி. பி என்ற அணியின் அணிக்கோவை மதிப்பு -1 -3 5 2. இதன் அணிக்கோவை மதிப்பு எனும் பொழுது 1 பெருக்கல் -2 -1 பெருக்கல் 2 -2 -15ன்னு வருது, ப்ளஸ் 15, மதிப்பு 13, not equal to 0. ஏ மற்றும் பியின் அணிக்கோவை மதிப்புகள் பூஜ்ஜியமற்று இருக்கிறதுனால ஏ இன்வர்ஸ் மற்றும் பி இன்வர்ஸ் காண இயலும் அப்படின்னு சொல்லிடலாம். ஏ இன்வர்ஸ் மற்றும் பி இன்வர்ஸ் ஆனது காண இயலும். அப்போ அடுத்து சேர்ப்பணி எழுதுவோம். அட்ஜ் ஆஃப் ஏபி. ஏ என்ற அணியின் சேர்ப்பணி முதல் மூலை விட்டத்தில் அணி எண்களை மாத்திரப்ப 5 3, அடுத்த குறிகளை மாத்திரப்ப -2 ப்ளஸ் 7க்கு -7ன்னு கொடுத்துருவோம். இது அட்ஜ் ஆஃப் ஏபி. இதே போல் அட்ஜ் பி எழுதுகிறோம். அட்ஜ் பி எழுதிட்டோம் அப்படின்னா முதல் மூலை விட்டத்தில் எண்களை மாத்திரப்ப 2 -1, குறிகளை மாத்திரப்ப -3 இருக்குது, ப்ளஸ் 3 ப்ளஸ் 5க்கு -5ன்னு கொடுத்துருவோம். இரண்டு மதிப்புகளையும் பெருக்கி, அதாவது அட்ஜ் ஏ அட்ஜ் பி எழுதிட்டோம். இனி நேர்மாறு எழுதிக்கலாம். ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு 1 by determinant of A into adj A நமக்கு நிபந்தனை. எனவே ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு அணிக்கோவை மதிப்பு ஏக்கு 1, அட்ஜ் ஏ என்பது 5 -2 -7 3. ஒன்றால் பெருக்கிறப்ப அதே மதிப்புகள் தான். ஸோ 5 -2 -7 3 என கிடைத்துள்ளது. அடுத்து பி இன்வர்ஸ் கணக்கிடுவோம். 1 by determinant of B into adj B. B inverse equal to அணிக்கோவை மதிப்பானது 13 என கிடைத்துள்ளது. அட்ஜ் பியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் என்ன அப்படின்னா 2 3 -5 -1. இதை ஏதும் கேன்சல் பண்ண முடியாதுங்கிறனால இந்த மதிப்பு அப்படியே இருக்கட்டும். நம்ம கணக்கிட வேண்டியது பி இன்வர்ஸையும் ஏ இன்வர்ஸையும் பெருக்கணும். பி இன்வர்ஸின் மதிப்பை எழுதிக்கலாம். 1 by 13 2 3 -5 -1 into A இன்வர்ஸின் மதிப்பானது வெறும் 1, திசையிலி மதிப்பு 1 தான் இருக்குது. அப்போ 5 -2 -7 3ன்னு அணியின் உறுப்புகளை எழுதிக்கலாம். 1 பை 13 அணி பெருக்கல் செய்யலாம். முதல் நிறை எடுத்துக்கிட்டு இரண்டாவது அணியின் ஒவ்வொரு நிரலோடையும் பெருக்கிறப்ப ஐ 2 10, மூவேழு 21 -21. அடுத்த நிரலோட எழுதுகிறப்ப 2 2 4 -4 ப்ளஸ் மும்மூணு 9. இரண்டாவது அணியின் முதல் அணியின் இரண்டாவது நிறையோட இரண்டாவது அணியின் ஒவ்வொரு நிரலையும் பெருக்கிறப்ப ஐயஞ்சு 25 -25 minus into minus plus ஓர் ஏழு ஏழு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஐ ரெண்டு 10 -3. ஸோ கிடைக்கக்கூடிய மதிப்புகள் என்ன அப்படின்னா 1 by 13 10 -21 -11 5 -25 plus 7 எனும் பொழுது மதிப்பானது -18 10 -3 7.
1/13 பெருக்கல் -1 5 -18 7 என கிடைத்துள்ளது. இது சமன்பாடு 2. ஒன்னையும் ரெண்டையும் ஒப்பிடுறப்ப இரண்டு மதிப்புகளும் ஒன்றுக்கொன்று சமம் என்பதால் 1 மற்றும் 2இலிருந்து LHS equal to RHS. இது ரெண்டு சமமாக இருக்கிறதுனால therefore AB whole inverse equal to B inverse A inverse என்பது சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லிடலாம். என்பது சரிபார்க்கப்பட்டது. Thank you.